கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்று அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதை ஒரு விடுமுறை நாளாக மட்டும் நாம் கடந்து சென்றுவிடக்கூடாது. அவர்களுடைய வழிகாட்டுதல்களையும் அவர்கள் இந்த உலகத்துக்கு விட்டு சென்ற பாடங்களையும் நாம் நம்முடைய அன்றாட வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும் என்கின்ற உணர்வை நாம் மீண்டும் மீண்டும் நம்முடைய இதயங்களிலே பசுமைப்படுத்திக் கொள்வதற்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக இந்த நாளை நாம் கருதி கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று அவருடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் தோழர்கள் கேட்டபோது சொன்னார்கள், அவருடைய வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது என்று. குர்ஆனுடைய ஒரு நடமாடுகின்ற உதாரணமாக, ஒரு நடமாடும் குர்ஆனாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அல்லாமா இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பன்னூற்றுக்கணக்கான நூல்களை இஸ்லாமிய அறிவுலகத்துக்கு தந்த மாமேதை இமாம் சுயூத்தி அவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் அவர்கள் உலகத்துக்கு போதித்த மருத்துவ விஞ்ஞானத்தை பற்றிய நூல் ஒன்றை எழுதியிருக்கிறார்கள். அத்திபுன் நபவி என்றதற்கு பெயர். இதே அத்திபுன் நபவி என்கின்ற பெயரில், நபிவழி மருத்துவம் என்கிற பெயரில் சுமார் 5 அறிஞர்களுக்கும் மேலாக நூல்களை எழுதியிருக்கின்றார்கள் இஸ்லாமிய மரபில். அவர்களில் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மொத்த வாழ்வும் அவருடைய அன்றாட வாழ்வும் நடைமுறையும் மனிதனுடைய மனங்களுக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய வகையில் தான் அமைந்திருந்தன என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஐவேளை தொழுகையும் நோன்பும் ஏழைகளை பார்த்தவுடன் மனமிறங்கி அவர்களுக்கு தர்மம் வழங்குவதும் நஃபிலான நோன்புகளை நோற்பதும் இவ்வாறு அவர்கள் அன்றாட வாழ்விலே கடைபிடித்த எல்லா நடவடிக்கைகளும் ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்றதாக அமைந்திருக்கிறது என்பதோடு மாத்திரமல்ல, அவர்களுடைய மன ரீதியான உள ரீதியான சில பண்புகள் ஒவ்வொரு மனிதனுடைய மனங்களுக்கும் அது உளவியல் ரீதியான பலத்தை தரவல்லது என்பதையும் அவர்கள் தன்னுடைய முன்னுரையிலே எடுத்துரைக்கின்றார்கள். பொதுவான ஒரு விதி இருக்கிறது இஸ்லாத்தில், சாலையிலே கிடக்கக்கூடிய தொல்லை தரக்கூடிய பொருட்களை அகற்றுவது ஒரு அறம், ஒரு தர்மம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரோ உங்களுக்கு அறிமுகம் இல்லாத, உங்களுக்கு பழக்கம் இல்லாத, நீங்கள் பார்த்திராத யாரோ ஒரு மனிதனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் தான் சாலையிலே கிடக்கக்கூடிய தொல்லை தரக்கூடிய பொருட்களை அகற்றுவது. நாம் அந்த தொல்லை தரக்கூடிய பொருளை பார்த்து விட்டோம், அதை குனிந்து அகற்றி எடுத்து போடுவதற்கு நமக்கு ஒரு தர்மத்தின் நன்மை வழங்கப்படுகிறது. இன்னொருவனுடைய வாகனத்தையோ அல்லது இன்னொருவனுடைய காலையோ அது பதம் பார்த்திருக்குமானால் அவன் அல்லல் பட்டிருப்பான், இடையூறுக்கு ஆளாகியிருப்பான். அவனுக்கு அந்த இடையூறு வந்து சேராமல் தடுத்ததற்கு உரிய ஒரு அறத்துக்கான நன்மை அதை அகற்றியவனுக்கு வழங்கப்படுகிறது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சொல்லின் பொருளாகும். இப்படி உங்களுடைய அன்றாட வாழ்வு முழுவதும் பிறர் நலம் சார்ந்தே இருக்க வேண்டும் என்று நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவற்ற அன்பு கொண்ட ஒரு தோழர் தன்னுடைய பிரார்த்தனையிலே, துவாவிலே அல்லாஹ்விடத்தில் இப்படி கேட்கிறார்: அல்லாஹும் மர்ஹம்னி வ முஹம்மதன் வலா தர்ஹம் மஅனா அஹதன். யா அல்லாஹ், எனக்கும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மட்டும் நீ அருள் புரிவாயாக. அதோடு நிறுத்தி கொண்டால் கூட பரவாயில்லை. வலா தர்ஹம் மஅனா அஹதன், எங்களோடு சேர்த்து எங்களுக்கு நீ தரக்கூடிய அருளை போல் இன்னொருவருக்கு நீ கொடுத்து விடாதே என்றும் சொல்கிறார். ஒரு கிராமப்புறத்து மனிதர் அவர், அவருக்கு தெரிந்திருந்த விளக்கம் அவ்வளவுதான். ரசூலுல்லாவுக்கு நீ அருள் புரிய வேண்டும், எனக்கும் அருள் புரிய வேண்டும், அதே அளவுக்கான அருள் எனக்கும் கிடைக்க வேண்டும், இதை போல் வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்றதற்கு பொருள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஏன் குறுகிய மனப்பான்மை உள்ளவனாக நீ இருக்கிறாய் என்றவரை பார்த்து கேட்கவில்லை. அவரை பார்த்து சொன்னது என்னவென்றால், லகத் தஹஜ்ஜர்த வாசியான், ஒரு தாராளமான இறைவனை நீ சுருக்கி விட்டாய் என்று சொன்னார்கள். நீ ஏன் குறுகிய மனமுடையவனாக இருக்கிறாய் என்று கேட்பது எப்படி இருக்கிறது? இறைவன் தாராளமானவன், அவனை நீ சுருக்கி விட்டாய் என்று சொல்வது எப்படி இருக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனதுக்கு அந்த பண்பாட்டு பயிற்சியை வழங்குகிறார்கள். நீ எல்லா ஆற்றலும் கைவரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பேரிறைவனுக்கு முன்னால் நின்று கொண்டு அள்ள அள்ள குறையாத அந்த பெருஞ்செல்வத்தை தன் கைவசம் வைத்திருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு முன்னால் நின்று கொண்டு நீ இப்படி ஒரு குறுகிய எண்ணத்தோடு பிரார்த்தனை செய்யலாமா? அது உன்னுடைய சிந்தனையின் குறுகலைத்தான் காட்டுகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு மிக பக்குவமாக உணர்த்தி காட்டினார்கள். எனவே ஒரு மனிதன் எப்படி சிந்திக்க வேண்டும், அவன் எப்படி தன்னுடைய பிரார்த்தனைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய அன்றாட வாழ்வில் அவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமூக வாழ்வில் ஒரு சமூகத்தின் அங்கமாக ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நன்றாக குளித்துக் கொள்ளுங்கள், வெள்ளிக்கிழமையிலே குறிப்பாக நீங்கள் குளித்துக் கொள்ளுங்கள் என்று தோழர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுறுத்தினார்கள். காரணம், எல்லோரும் காடுகளனிகளிலே வேலை செய்யக்கூடியவர்கள், பேரித்தமர தோட்டங்களிலே வேலை செய்யக்கூடியவர்கள், விவசாயத்தோடு தன்னுடைய வாழ்வை பிணைத்துக் கொண்டவர்கள். அவர்கள் ஒரு வியர்வை வாடையோடு பொது இடங்களிலே வந்து ஒரு சபைகளிலே அமர்கிற போது அது மற்றவர்களுக்கு இடையூறாக இருக்கும் என்று கருதிய பெருமானார், நீங்கள் குளித்துக் கொள்ளுங்கள், வாசனை பொருட்களை பூசிக்கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தினார்கள். வாசனை பொருட்கள் ஒரு மனிதனுடைய மனங்களை செம்மைப்படுத்துகின்றது. துர்நாற்றம் அடிக்கக்கூடிய இடத்தில் தொடர்ந்து வசித்து வரக்கூடிய ஒரு மனிதனுடைய மனநிலையும் நல்ல நறுமணமிக்க சூழலிலே வசித்து வரக்கூடியவனுடைய மனநிலையும் ஒன்று போல் இருப்பதில்லை என்கின்றன இப்போதைய உளவியல் தத்துவங்கள். அந்த உளவியல் ஒரு தத்துவமாக வடிவம் பெற்று உலகத்தில் வலம் வருவதற்கு முன்னரே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நறுமணத்தை பூசிக்கொள்வதை பற்றி வலியுறுத்தினார்கள். எனக்கு பிடித்தது நறுமணம் என்று சொன்னார்கள். நறுமண பொருட்களை அன்பளிப்பாக தரப்பட்டால் நீங்கள் மறுக்காதீர்கள் என்று சொன்னார்கள். நல்ல நண்பருக்கு உதாரணம் அத்தர் வியாபாரியை போல என்று சொன்னார்கள். அத்தர் வியாபாரிக்கு பக்கத்தில் நீங்கள் உட்கார்ந்திருந்தால் கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருக்காரே, இதை கொஞ்சம் தேய்த்து பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கொஞ்சம் கையிலே தடவி விடுவார். அல்லது உங்களுடைய மனமே ஏதோ ஒரு அத்தரிலே லயித்து போய் நீங்கள் அதை விலை கொடுத்து பெற்று விடுவீர்கள். இரண்டும் நடக்காவிட்டாலும் கூட அவருக்கும் கொடுக்கிற மனம் இல்லை, வாங்குவதற்கும் உங்களுக்கு மனம் இல்லை, அல்லது பணம் இல்லை என்று வைத்துக் கொண்டாலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவருக்கு பக்கத்திலே இருப்பதனாலேயே ஒரு நல்ல வாடை உங்களுக்கு வந்து விடும் அல்லவா? எனவே நல்ல நண்பருக்கு உதாரணம் அத்தர் வியாபாரியை போல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்படி ஒரு மனிதன் தன்னுடைய அன்றாட வாழ்வில் அவன் எப்படிப்பட்ட மனநிலை கொண்டவனாக இருக்க வேண்டும் என்று ஒரு குழந்தைக்கு சொல்லித் தருவதை போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு வீட்டுக்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் அந்த வீட்டினுடைய உரிமையாளர் உங்களை எங்கே அமரச் சொல்கிறாரோ அங்கே நீங்கள் அமருங்கள். போனவுடன் இருக்கிற சேர்ல எது நல்ல சேர்னு எடுத்து பார்த்து உட்காருவதல்ல. ஒரு அலுவலகத்துக்கு செல்கிறீர்கள் என்றால் அவர் எங்கே உங்களை இருக்க சொல்கிறாரோ அங்கே நீங்கள் இருங்கள்.
உங்கள் பார்வைகளை அங்குமிங்கும் மேய விட்டுக் கொண்டிருக்காதீர்கள். அது அந்த வீட்டினுடைய உரிமையாளருக்கு சங்கடத்தை தரக்கூடும். வலா எஜ்லிசன்ன அஹதுக்கும் அலா தக்ருமத்தி அஹீஹி இல்லா பிஇத்னிஹி. ஒரு வீட்டுக்கு சென்றால் அந்த வீட்டினுடைய உரிமையாளர் இருக்கக்கூடிய சேரிலே நீங்கள் உட்காருவதாக இருந்தால் அவருடைய அனுமதியின்றி நீங்கள் அமர வேண்டாம். ஏனென்றால் அவர் அந்த வீட்டில் ஒரு சேர் போட்டு உட்கார்ந்திருப்பார். இப்படி நிமிர்ந்து பார்த்தால் சில காட்சிகள் தெரிய வேண்டும். அவர் சமையல் கட்டிலே மனைவி நின்று கொண்டிருப்பார். அவருக்கு ஏதாவது சிக்னல் கொடுப்பார், டீ கொண்டு வா என்று. அதற்கு அவர் வசதியாக ஒரு சேர் அவருக்கென்று போட்டு அமர்ந்திருப்பார். அந்த இடத்திலே நீங்கள் போய் உட்கார்ந்து கொள்வது என்பது அனாவசியமான பார்வைகளை நீங்கள் செலுத்துவதற்கு காரணமாக அமைந்துவிடும். அது நாகரிகமானதல்ல. ஒரு மனிதனுடைய வாகனத்தை அவனுடைய அனுமதியின்றி நீங்கள் ஓட்டாதீர்கள் என்று சொன்னார்கள். ஒரு வாகனத்தை அவனுடைய அனுமதி இல்லாமல் டிரைவர் சீட்டில் நீங்க உட்காரக்கூடாது. ஒருவர் ஒட்டகத்திலே போய் கொண்டிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய வாகனத்தில் நீங்கள் ஏறிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதிலும் எப்படி வருகிறது என்றால், ரசூலுல்லாஹ் நடந்து போகிறார்கள், இவர் ஒட்டகத்தில் போகிறார், மெதுவாகவே போகின்றார். ஒட்டகத்தில் போனால் ஸ்பீடாக வேகமாக செல்ல வேண்டும் அல்லவா? ஏன் இப்படி நீ மெதுவாக போகிறாய் என்று கேட்கும்போது அவர், நீங்கள் நடந்து போக நான் வாகனத்தில் இருப்பது எனக்கு அசௌகரியமாகவும் உங்களை முந்துவது எனக்கு ஒழுங்கீனமாகவும் தெரிகிறது என்றார். என்ன சொல்கிறாய்? நீங்களும் ஏறிக்கொள்ள வேண்டும், ஏறி பின்னால் தான் அமர்வேன் என்று சொன்னார்கள். இல்லை அல்லாஹ்வுடைய திருத்துதரே, நீங்கள் எனக்கு பின்னால் அமர்வதே எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. நீங்க தானே எல்லா இடத்திலும் முன்னால் இருக்க வேண்டும், எல்லா இடத்திலும் நீங்கள் அல்லவா முன்னால் இருக்க வேண்டியவர் என்று சொல்லும் போதுதான் பெருமானார் சொல்கிறார்கள், ஒரு மனிதனுடைய வாகனத்தில் அவனுடைய அனுமதியின்றி முன்னால் அமர்ந்து நீங்கள் அந்த வாகனத்தை செலுத்த நினைக்கக்கூடாது. இரண்டாவது, அந்த ஒட்டகத்தை ஓட்டி பழக்கப்பட்டவனுடைய பழக்கம் என்று ஒன்று இருக்கும், அவனுடைய ஓட்டுதலுக்கு அந்த ஒட்டகம் பழகி இருக்கும். உயிருள்ள வாகனமே அந்த நிலை என்று சொன்னால் மோட்டார் வாகனங்களுடைய கதி என்ன? நம்முடைய வாகனங்கள் நமக்கே பழகி இருக்கும். நம்முடைய பிரேக்கு, நம்முடைய ஆக்சிலேட்டர் கொடுக்கிறது, நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். நீங்கள் புதிதாக ஒரு மனிதனை அந்த வாகனம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சில விலைகளை நீங்கள் கொடுக்க வேண்டியதாகிவிடும். எனவே அப்படி செய்யாதீர்கள் என்று சொன்னார்கள். வாகனத்திலே செல்லக்கூடியவர் தான் நடந்து செல்லக்கூடியவருக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்றார்கள். ஒரு வாகனத்திலே போகிறார், ஒருவர் நடந்து வந்து கொண்டிருக்கிறார், இருவரும் அறிமுகமானவர்கள். நடந்து போகிறவர் வாகனத்திலே போகிறவருக்கு அல்ல முந்திக் கொண்டு சலாம் சொல்வது, வாகனத்திலே போகிறவர் தான் நடந்து போகிறவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நடந்து போற சலாம் அலைக்கும் என்று சொல் பதறி எங்கேயாவது வண்டியை கொண்டு போய் விட்டு விட்டார்னா என்ன செய்வது? இது நகைச்சுவைக்காக சொல்லப்படுவதல்ல, யதார்த்த வாழ்வில் அதுதான் உண்மை.
அவர் தன்னுடைய வாகனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார். அவர் கவனித்தால் அவர் சொல்லுவார். நீங்கள் கவனித்து விட்டீர்கள், அவர் சாலையை பார்த்து கொண்டு போயிருக்கிறார். திடீர்னு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சலாம் வருகிறது. அந்த அதிர்ச்சியில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இப்படி அன்றாட வாழ்வில் செய்ய வேண்டிய நடைமுறைகளை, நாகரிகங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி தோழர்களில் அவர்கள்தான் ஏராளமான நபிமொழிகளை அறிவித்தவர். ஹிஜ்ரி 7வது ஆண்டு அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்கள் பழகிய மொத்தம் ஆண்டுகளே 3 வருடங்கள் தான். ரசூலுல்லாஹோடு அவர்கள் பழகி இருந்த ஆண்டுகள் 3 வருடங்கள் தான். ஒரு நல் வாய்ப்பாக இந்த எல்லா சட்டங்களும் இறுதி வடிவம் பெற்றது அந்த ஆண்டுகளில் தான். சில மாற்றப்பட்ட, ஏற்கனவே மக்கள் கூட்டம் குறைவாக இருக்கும் போது சொல்லப்பட்ட சட்டங்கள் மெல்ல மெல்ல மாற்றமடைந்து இஸ்லாம் இறுதி வடிவம் பெற்றது அந்த ஆண்டுகளில். அவர்களுக்கு அவ்வளவு ஒன்றும் தொடக்கத்திலே மனன ஆற்றல் கிடையாது. பசி, வறுமை, பள்ளிவாசலிலே படுத்துறங்கி அங்கே அன்பளிப்பாக கொண்டு வந்து கொடுக்கப்படக்கூடிய பாலையும் பேரித்தம்பழங்களையும் சாப்பிட்டு உயிரை தக்க வைத்துக் கொண்டிருந்த நபித்தோழர் 70 பேர்களிலே அவர்களும் ஒருவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்போதும் இந்த 70 பேர் மேல ஒரு கண் இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு சாப்பிட்டார்களா இல்லையா என்பவர்களை கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு நாள் தன்னுடைய தேவையை சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய திருத்துதரே, எனக்கு நீங்கள் சொல்லக்கூடிய நபிமொழிகளை மனப்பாடம் செய்து கொள்ளக்கூடிய மனன திறன் அவ்வளவு வலிமையாக இல்லை என்று நான் நினைக்கிறேன். நான் நீங்க சொல்றதெல்லாம் மனசுல வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், மறந்து போகிறது. எனக்காக நீங்கள் துவா செய்யுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கையிலே வைத்திருந்த ஒரு துண்டை எடுத்து தரையிலே விரித்தார்கள். விரித்து இப்படி அள்ளி அள்ளி போட்டார்கள். சும்மா ஏதுமற்ற ஒரு பொருளை அள்ளி அள்ளி போட்டார்கள், பார்வைக்கு புலப்படாத ஒரு பொருளை. பிறகு இந்த துண்டை இப்படி 4 மூலைகளையும் சென்று மடித்தார்கள். அப்படி மடித்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய நெஞ்சிலே வைத்து ஒரு தட்டு தட்டினார்கள். சும்மா அவர்கள் சொல்கிறார்கள், அதற்கு பிறகு நான் கேள்விப்பட்ட எதையும் மறப்பதே இல்லை. சின்ன விஷயமாயினும் பெரிய விஷயமாக இருந்தாலும் என்னுடைய உள்ளத்திலிருந்து நான் ஒரு தடவை கேள்விப்பட்டு விட்டால் அது எனக்கு மறப்பது இல்லை. அவர்களுக்கு அதை கொடுத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வறுமையை மனதிலே கொண்டு அவர்களுக்கு சில பேரித்த பழங்களை ஒரு பையிலே போட்டு அவருடைய தோளிலே மாட்டி விட்டார்கள். அபூ ஹுரைரா, உனக்கு எப்போதெல்லாம் பசி எடுக்கிறதோ அப்போதெல்லாம் இந்த பையிலே இருந்து நீ பேரித்த பழங்களை சாப்பிட்டுக் கொள் என்று சொன்னார்கள். அது தோளிலே போட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு பை, ஒரு சோல்டர் பேக் மாதிரி. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, எந்த காரணத்தை முன்னிட்டும் அந்த பள்ளியை நீங்கள் தலைகீழாக வைத்து உதறிவிடக்கூடாது. எத்தனை பழம் இருக்குன்னு பார்க்கவே கூடாது.
இது எத்தனையாவது ஆண்டு கொடுக்கப்பட்டது, கடைசி 3 ஆண்டு காலத்தில் தொடக்கத்திலா கடைசியிலா என்று இந்த வரலாற்றை ஓட்டத்தை வைத்து நம்மால் அனுமானிக்கவோ கண்டுபிடிக்கவோ முடியவில்லை. ஒன்றுமில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு மறைவதற்கு முதல் நாள் கொடுத்தார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய சமூக வாழ்க்கைக்கு பொது இடத்துக்கு வந்தது கடைசியாக புதன்கிழமை. வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு பொது இடத்துக்கு அவர்கள் வரவில்லை. திங்கட்கிழமை காலை அல்லாஹ்வை சென்றடைந்தார்கள். அப்படி கடைசி புதன்கிழமை என்று அவர்கள் கொடுத்தார்கள் என்று வைத்துக் கொண்டால் கூட, இந்த பையை அவர்கள் எப்போது தொலைத்தார்கள், எப்போது அந்த பை தொலைந்து போனது, தானாக தொலைந்து போகிறது எப்போது என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். மூன்றாம் கலீஃபா. அவர்கள் வீட்டுக்குள் இருக்கும்போது வீட்டின் கூரையை பிய்த்துக் கொண்டு சிலர் குதித்து அவர்கள் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கும் போது அவருடைய கழுத்தை அறுத்து அவர்களை கொலை செய்தார்கள். இது வரலாறு. அவர்கள் குர்ஆன் ஓதி கொண்டிருந்த கூடிய அந்த அந்த விரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குர்ஆனிலேயே அவருடைய ரத்தம் தெரித்தது. இன்றைக்கு வரைக்கும் அது பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. சூரத்துல் பக்கராவை ஓதிக்கொண்டிருக்கும் போதுதான் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். ஊரெங்கும் ஒரே பரபரப்பு. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை பாதுகாப்பதற்கு அவருடைய வீட்டு வாசலில் தன்னுடைய மகனை நிறுத்தி வைத்திருந்தார்கள். அலி ரலியல்லாஹுடைய மகன் என்றால் எப்படி இருக்கும் என்று நீங்கள் கற்பனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த பாதுகாப்பு வளையத்தை தாண்டி வீட்டை கூரையை கிழித்துக் கொண்டு வந்து அந்த சம்பவத்தை செய்து முடித்து விட்டு போய்விட்டார்கள். ஊரெங்கும் ஒரே பரபரப்பு, யார் குற்றவாளி என்று கண்டுபிடிக்க வேண்டும். இந்த பரபரப்பில் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய பை தொலைந்து போய்விட்டது. அவர்கள் சொல்கிறார்கள், மக்களுக்கெல்லாம் ஒரு கவலை, எனக்கு ரெண்டு கவலை. மக்களுக்கெல்லாம் கலீஃபா ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்கிற கவலை, எனக்கு ரசூலுல்லாஹ் எனக்கென்று தந்த அந்த வற்றாத பேரித்தம்பழங்களை வற்றாமல் கொடுத்து கொண்டிருந்த அந்த பை தொலைந்து போய்விட்டது. யாரேனும் எடுத்திருந்தால் அவர்களுக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் அது வேலை செய்யும், மற்றவனுக்கு வேலை செய்யாது. எனக்கு மட்டும்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். அப்படியானால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எப்போது ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்று பார்த்தால் 27 ஆண்டுகள் கழித்து, 30 ஆண்டுகள் கிலாஃபத்தினுடைய ஆட்சி. அப்ப 27 ஆண்டுகள், குறைந்தபட்சம் 27 ஆண்டுகள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்தவுடன் கொடுக்கப்பட்டிருந்தால் 30 ஆண்டுகள். 30 ஆண்டுகளுக்கு அந்த பையில இருந்து பேரித்தம்பளம் கிடைத்துக் கொண்டே இருந்ததை ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்கின்றார்கள். நான் இங்கே சொல்ல வருவது என்னவென்றால், ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கேட்டது மனன ஆற்றலுக்கான துவா, பிரார்த்தனை. அதை கொடுத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனன ஆற்றலை வைத்துக் கொண்டு இவர் இந்த பணியிலே இருப்பாரானால் அவருடைய அடிப்படை தேவைகளுக்கு அவர் என்ன செய்வார்?
அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வளமான வாழ்க்கைக்கு பின்னால் வந்தார்கள். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலேயே அவர்கள் பஹ்ரைனுக்கு கவர்னராக நியமிக்கப்பட்டு விட்டார்கள். ஒரு வளமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஆனாலும் அந்த பையை இவர்கள் விடவில்லை. ரசூலுல்லாஹ் கொடுத்த பை அல்லவா? வளமான வாழ்க்கையை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்ததற்கு பிறகு ஒரு நாள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூப்பிட்டு விசாரிக்கின்றார்கள், இப்படி ஒரு வளமான வாழ்க்கை உங்களுக்கு எங்கிருந்து கிடைத்தது என்று கேட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், நான் பஹ்ரைனிலே வியாபாரம் செய்கிறேன். அபூ ஹுரைராவுக்கு என்ன வியாபாரம்? அவருக்கு என்ன வியாபாரம் தெரியும்? அபூ ஹுரைராவுக்கு என்ன வியாபாரம் என்று கேட்டார்கள். அவரிடத்திலே கேட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், நான் ஒட்டக வியாபாரம் செய்கின்றேன். ஓஹோ, நீங்கள் பஹ்ரைன் மாகாணத்தினுடைய கவர்னர், கவர்னரிடத்திலே வந்து வியாபாரம் செய்தால் அவனுக்கு பேக்டோர் வழியாக, பின்வாசல் வழியாக சில அனுகூலங்கள் நமக்கு கிடைக்கக்கூடும் என்று கருதித்தானே உங்களிடத்திலே வியாபாரம் செய்திருப்பார்கள் மக்கள். அவருக்கு நாம லாபம் கொடுக்கிறோம், அவர் நமக்கு ஏதோ ஒரு வழியில் லாபத்தை தரட்டும், லாபம் தராவிட்டாலும் பரவாயில்லை, சில சலுகைகள் நமக்கு மறைமுகமாக கிடைக்கலாம் என்கிற எண்ணத்தில் உங்களுக்கு அந்த வியாபாரத்தை மக்கள் செய்திருக்க கூடும் என்று சொல்லிவிட்டு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், எந்த கவர்னரும் வியாபாரம் செய்யக்கூடாது. அவனுடைய மாகாணத்துக்கு உட்பட்ட அவனுடைய அதிகார வரம்பில் இருக்கக்கூடிய மாகாணத்தில் எந்த கவர்னரும் வியாபாரம் செய்யக்கூடாது. மாகாணத்துக்கு வெளியில வந்து வியாபாரம் பண்ணி பிழைத்துக் கொள்ளட்டும், கவர்னர் பதவியை ராஜினாமா செய்து விட்டு போகட்டும். வியாபாரம் தான் பெரிதென்றால் நான் தான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கின்றேனே, கிலாஃபத் தலைமை, கிலாஃபத்தினுடைய தலைமை அரசு உங்களுக்கு சம்பளம் கொடுக்கத்தானே செய்கிறது. இதை தாண்டி உங்களுக்கு பணம் வேண்டும் என்றால் இதை விட்டுவிட்டு வியாபாரத்தை போய் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த சஹாபாக்களை உருவாக்கினார்கள் என்பதை நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்படி நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் கடைபிடிக்க வேண்டிய, கடைபிடிக்கக்கூடிய எல்லா ஒழுக்கங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்தார். ஒரு முறை சபையிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அன்றாட வாழ்வுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப ஒரு டீப் சப்ஜெக்ட், ஒரு விவரமாக சொல்ல வேண்டிய ஒரு பிரச்சனையே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அங்க கிராமப்புறத்து மனிதர்கள் தானே, அங்கிருந்து ஒருவர் வந்தார். அல்லாஹ்வுடைய திருத்துதரே, கியாமத்து நாள் எப்போது வரும் என்று கேட்டார். இங்கே வேற ஒரு விஷயம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, சம்பந்தமே இல்லாத இன்னொரு விஷயத்தை வந்து கியாமத்து எப்போது வரும்னா அதுக்கு இப்ப என்ன தேவை இருக்கு, என்ன அவசரம் இருக்கு? சிலரிடத்தில் இப்படியும் பெருமானா சொல்வார்கள், அது வர்றது வரட்டும் தம்பி, நீங்க ரெடியா இருக்கீங்களா என்று கேட்டார்கள். ஒமா அத்தலஹா, அதற்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? இன்னைக்கே வந்துருச்சு, நீங்க ரெடியா? நன்மை தயாரா இருக்கா?
நீங்க வந்து ஒரு மனிதன் இலக்கு வச்சிருக்கிறான், 40 வயசுல சொந்த வீடு. இப்பெல்லாம் அது 30 வயசா போச்சு. இப்பெல்லாம் சொந்த வீடு இருக்கணும் 30 வயசு. அதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணலாம், கல்யாணத்தை கூட நீ தள்ளி போடலாம் இல்லையா? மனித வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கிறது. இப்போது கேட்கிறார், கியாமத் நாள் எப்போது வரும் என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு பதில் சொல்லவில்லை. இந்த சொல்ல வந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஏனென்றால் அந்த சிந்தனை என்பது ஒரு நதி போல அப்படி ஓடிக்கொண்டே இருக்கும். திடீர்னு இடையில ஏதாவது ஒரு அணை வந்து தடுத்து விட்டால் அவ்வளவுதான், அது நின்று போய்விடும். இடையில கட் பண்ணக்கூடாது. அப்படி பேச்சின் ஓட்டம் அப்படி போய்கொண்டே இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். தோழர்கள் சிலர் ரசூலுல்லாஹ்வுக்கு கேட்கவில்லை என்று சொன்னார்கள். இன்னும் சிலர் கேட்டுட்டாங்க, தெரிஞ்சுதான் வேற பேச்ச பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி அவர்களாக பேசிக் கொண்டிருந்தார்கள். தன்னுடைய உரையை முடித்துவிட்டு பெருமானார் ஒரு இடையிலே கேள்வி கேட்டாரே, அவரை எங்கே என்றார்கள். அவர் எழுந்து நின்றார். அந்த கேள்வியை திரும்ப கேளுங்கள் என்று, ஏன்னா அதுக்கப்புறம் சில பேர் வந்திருப்பாங்க. அந்த கேள்வியை திரும்ப கேளுங்கள் என்று சொன்னார். கியாமத்து எப்போது வரும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமானிதங்களை மனிதர்கள் பேணவில்லை என்றால் கியாமத் வந்துவிடும். அமானிதங்களை பேணாமல் இருப்பது என்றால் என்ன? அடுத்து கேட்கிறார், அமானிதங்களை ஒரு மனிதன் பேணாமல் இருப்பது என்றால் என்ன? பொறுப்பு கொடுக்கின்ற போது தகுதியற்றவர்களிடத்திலே பொறுப்புகளை ஒப்படைத்து விடுவது, அதுதான் அமானிதத்தை வீணாக்குவது என்று சொன்னார்கள். ஏதோ ஒன்று நடந்திருக்காங்க, அதை பெருமானார் புரிந்து கொண்டு அவருக்கு அந்த பதிலை சொல்லி காட்டிருந்தார். இப்படி நம்முடைய அன்றாட வாழ்வில் ஒரு சபையில உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம், அதுல என்ன பொருள்? யாரும் குறுக்க வந்து தடாப்புடான்னு கேள்வி கேட்கக்கூடாது. அப்படி ஓரமா உட்கார்ந்துடணும். இந்த சபையில் என்ன போய் கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். பார்த்து தக்க தருணம் வருகின்ற போது தன்னுடைய ஒரு கொஸ்டினை தூக்கி ரைஸ் பண்ணுங்க. அதனுடைய அர்த்தம் வேறு. திடீரென்று உள்ளே புகுந்து அந்த சபையை கலைத்து விடக்கூடாது. அப்படி கலைக்க ஒருவர் முற்பட்டால் தலைவருடைய பொறுப்பு என்னவென்றால் அந்த சபை கலையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அவருக்குத்தான் பொறுப்பில்லை, உனக்கு எங்கே பொறுப்பு போயிற்று? நீ அந்த பொறுப்பை சுமந்த வந்தானே, நீ அதை கடைபிடித்திருக்க வேண்டும் அல்லவா? அடுத்து அவரும் மனிதன் தான், அவருக்கும் ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கான பதில் நம்மிடத்தில் இருக்கிறது. அவரை கேட்க வைத்து பதிலை சொல்லிவிடுங்கள், சபையில் உள்ள அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளட்டும். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்வை முழுவதையும் செதுக்கி வைத்திருந்தார்கள். ஒரு அழகிய மலரை போல, ஒரு அழகிய தோட்டத்தை போல தன் வாழ்வு முழுவதையும் செதுக்கியவர்கள். செதுக்கிவிட்டுத்தான் கடைசியாக சொல்கின்றார்கள், என்னுடைய வாழ்வின் ஒரு பகுதியையாவது நீங்கள் பிறருக்கு கண்டிப்பாக சொல்லிவிடுங்கள்.
சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். இதை மறைத்து விடுங்கள், அதை மறைத்து விடுங்கள், அந்த பேச்சே கிடையாது. மறைக்கப்பட வேண்டிய பகுதி என்று ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் எதுவும் கிடையாது. இருள் பக்கங்கள் என்று எதுவும் கிடையாது. எதையும் அவர்கள் மறைக்கவும் விரும்பவில்லை. தன்னை அல்லாஹ் சில நேரங்களிலே அவர்களையே கண்டித்து சில வசனங்களை இறக்குகின்றான். அதுவும் திருக்குர்ஆனிலே இன்றும் இருக்கின்றன, அந்த வசனங்களும் இருக்கின்றன. எல்லாமே அவருடைய வாழ்வின் ஒளிமிகுந்த பக்கங்கள் தான். எனவே அந்த அவர்கள் காட்டி தந்த அன்றாட வாழ்வில் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களை நம்முடைய வாழ்வில் நாம் செயல்படுத்துவது தான் ஒரு மூமினுடைய உயர்ந்த பண்பு. பலரும் நினைக்கின்றார்கள், ஐவேளை கடமை, இந்த கடமைகள், இந்த ஃபர்லு, அந்த அடையாளங்கள், நிஷான் இருக்கிறது அல்லவா, அடையாளங்கள், இந்த அடையாளங்கள் இஸ்லாம் என்று நினைக்கின்றார்கள். இல்லை, அடையாளங்கள் மட்டுமில்லை, வணக்க வழிபாடுகள் ஒரு புறம், அன்றாட வாழ்வின் நடைமுறைகள் தராசு தட்டில் மறுமை நாளில் எது ஒரு மனிதனுக்கு அதிக கனத்தை தரும் என்ற கேள்வி ரசூலுல்லாஹ்விடத்தில் வைக்கப்பட்டது. ஏதோ ஒரு வணக்கத்தை சொல், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஏதோ ஒன்றை சொல்ல போகிறார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டு கேள்வியை கேட்டார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நற்குணம்தான், அழகிய நடத்தை தான் ஒரு மனிதனுடைய தராசு தட்டின் நன்மைகளை அப்படியே அதிகப்படுத்தி கொண்டு செல்லும் என்று சொன்னார். எல்லாம் இருக்கிறது, குணம் எதுவும் இல்லை. கிட்ட போய் பேச முடியாது, முன்னால போய் நிக்கவே முடியாது. ஆனால் வணக்க வழிபாடுகள்லாம் கொடி கட்டி பறக்கிறது என்று சொன்னால் நன்மை தட்டுகள் அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். எனவே நற்குணம் என்பது பெருமானார் காட்டி தந்த மிக அழகிய நடைமுறைகளிலே ஒன்று. எல்லாம் வல்ல அல்லாஹ் கூறுகின்றான், நபியே நீங்கள் அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், நான் ஒன்னே ஒன்னு சொல்றேன் உங்களுக்கு. குல் இன்னமா அயதுக்கும் வாஹிதா, நான் ஒன்றே ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மக்களிடம் நீங்கள் சொல்லுங்க, இப்படியே சொல்லுங்க, மக்களே நான் ஒன்னு சொல்றேன் உங்களுக்கு. இன்னமா அயதுக்கும் வாஹிதா, நான் ஒன்றைத்தான் உங்களுக்கு சொல்கின்றேன். நீங்கள் அன் தகூமு லில்லாஹி ஃபுராதா வ மஸ்னா, நீங்கள் இருவராகவோ ஒருவராகவோ கூடி சேர்ந்து கொள்ளுங்கள், தனியாக நின்று சிந்தியுங்கள், ரெண்டு பேரா சேர்ந்து போய் பேசிக் கொள்ளுங்கள். என்னிடத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா? சும்மா தத்தஃபக்கரு மாபி சாஹிபிக்கு மின் ஜின்னா, உங்களுடைய தோழர் முகமது நபியிடத்தில் ஏதேனும் மன ரீதியான பிரச்சனை இருக்கிறதா என்று நீங்களாக பேசி முடிவெடுத்துக் கொண்டு வாருங்கள். நான் சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு? ஏன் நீங்கள் ஏற்ற நல்ல விஷயத்தை தானே சொல்றேன், உங்க நல்ல நடத்தைகளை சொல்கிறேன், நல்ல ஒழுக்கத்தை சொல்கிறேன், சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இந்த ஒன்றை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அன்றைக்கு இறைவனை ஏற்றுக்கொள்ள மறுத்த மக்களுக்கு சொன்ன அந்த அறிவுரை இன்னைக்கும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு குர்ஆன்ல. அந்த அறிவுரை நமக்கு சொல்லப்பட்டதாக நாம் பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹை பற்றி நாம சிந்திக்கணும். ரெண்டு பேராக சிந்தியுங்கள். ரெண்டு பேர் என்பது ஒரு மனிதன் உங்களுக்கு துணைக்கு கிடைக்கவில்லை என்றால் ஒரு நூலை எடுத்துக்கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாற்று நூலை, அந்த நூலோடு பேசுங்கள். நீங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு அந்த நூல் பதில் சொல்கிறதா என்று பாருங்கள்.
அது முன்வைக்கக்கூடிய பதிலை நாம் எப்படி வாழ்க்கையிலே செயல்படுத்தலாம் என்று சிந்தியுங்கள். அதனுடைய விளைவாக நாம் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்வை நாமும் தெரிந்து கொண்டு மக்களுக்கும் பிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல் வாய்ப்பினை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.